வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு preethi yogam ல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த preethi yogam இதுல பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப புத்திசாலிகளாக இருப்பாங்க. பெரியவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் வந்து கடவுள் நம்பிக்கை அதிகம் உள்ளவர்களாக இருப்பாங்க. எப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு பெரியவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து ஒரு ஆன்மீகத்துல வந்து அதிக ஈடுபாடோடு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல புத்திசாலித்தனம் பளிச்சிடும். இவங்க வந்து வாழ்க்கையில எப்பயுமே வெற்றியோட தான் இருப்பாங்க. ஏன்னா இது ஒரு சுபமான யோகம். ஆனா இவர்களுக்கு இல்லற ஆசை அதிகமாக இருக்கும். இல்லற வாழ்க்கையில ஆசைகள் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த யோகத்துல வந்து பிறந்தவங்க பாத்தீங்க அப்படின்னா இனிமையாக பேசக்கூடியவர்கள், யாரையும் கடிந்து பேச மாட்டாங்க. எல்லோரிடமும் ஒரு அனுசரணையோடு நடந்து கொள்ளக்கூடிய பக்குவம் பெற்றவர்கள். அதனாலதான் இந்த preethi yogam ல பிறந்தவர்களோட நட்பா இருந்தோம் அப்படின்னா நமக்குமே வந்து சில விஷயங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்ப இந்த preethi yogam ல என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த preethi யோகத்தின் அதிதேவதை மகாவிஷ்ணு. அப்ப இவர்கள் மகாவிஷ்ணுவை தினந்தோறும் வழிபட்டு வந்தாங்க அப்படின்னாலே வாழ்க்கையில எல்லா விதமான ஏற்றங்களும் இவர்களுக்கு கிடைக்கும். இப்போ ஒரு நாளைக்கு 108 முறை ஓம் நமோ நாராயணா இந்த மந்திரத்தை வந்து இந்த preethi யோகத்தில் பிறந்தவர்கள் சொல்லிக்கொண்டே வர வர அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு அசுரத்தனமான வளர்ச்சி உறுதியாக இருக்கும். பொதுவா யாரா இருந்தாலுமே ஓம் நமோ நாராயணா அப்படின்ற திருமந்திரத்தை சொல்லும் பொழுது அவர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நடக்கும். அவர்களுக்கு வந்து இந்த பண தேவை அப்படின்றது வந்து இருக்காது. அவங்களுக்கு ஏற்கனவே வந்து சேமிப்புகள் அதிகமாக இருக்கும், சொத்துக்கள் அதிகமாக இருக்கும். அது போக இந்த preethi யோகத்தின் யோகி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன், அவயோகி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய். இந்த preethi யோகத்துல பிறந்தவர்களுக்கு ஆயில்ய நட்சத்திரம் வரக்கூடிய அன்று அவர்களுக்கு வாழ்க்கை ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது ஆயில்ய நட்சத்திரம் அன்னைக்கு இவர்கள் வந்து ஒரு வெளிநாட்டு பயணம் வந்து புக் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா பண்ணினா நிச்சயமாக அது நல்லபடியாக நடக்கும். ஒரு விசா அப்ளை பண்றதோ இல்லை ஒரு பாஸ்போர்ட் அப்ளை பண்றதோ இதை அவங்க செய்யலாம். இப்ப இந்த preethi யோகத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் நட்சத்திரங்கள், சூரியனுடைய நட்சத்திரங்கள் மற்றும் ராகுடைய நட்சத்திரங்கள் இவர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அது போக இந்த தசா புத்தி அந்தரம் காலங்கள்ல நிச்சயமாக இவர்களுக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இப்போ ஒரு ஜாதகருக்கு அவரு preethi யோகத்துல பிறந்தவரா இருக்கிறாரு. அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் தசை நடக்குது அப்படின்ற பட்சத்தில் புதன் தசையில வரக்கூடியதுல செவ்வாய் சனீஸ்வரன் சுக்கிரனுடைய புத்தி அந்தர காலங்கள் மட்டும் சின்ன சின்ன சஞ்சலங்களையும் சண்டை சச்சரவுகளையும் கொடுக்கும். மற்ற புத்தி அந்தரங்கள் அவர்களுக்கு அதீத நன்மைகளை செய்யும். அதுதான் ஒரு yogam எப்படி வேலை செய்யும் அப்படின்றதுக்கு இதுதான் உதாரணம். அப்ப அந்த preethi யோகத்தில் பிறந்தவர்களுக்கு புதன், சூரியன், ராகு மற்றும் குரு, சந்திரன், கேது இவங்க பாத்தீங்க அப்படின்னா நன்மை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். சனீஸ்வரன், சுக்கிரன், செவ்வாய் இந்த தசா புத்தி யந்திர காலங்கள் இவர்களுக்கு பெரிய அளவுல நன்மைகள் செய்யாது. இதை ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, இப்ப யாருக்காவது செவ்வாய், சனீஸ்வரன், சுக்கிரன் தசா புத்தி அந்தரம் நடக்கக்கூடியவர்கள் preethi yogam அன்னைக்கு எதுவுமே செய்யக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம இதை சொல்றோம். அதனால இந்த யோகங்களை பத்தி நீங்க கொஞ்சம் தெளிவா பார்த்து அந்த நாட்கள்ல நீங்க உங்களுடைய வேலைகளை முடித்து கொள்ளலாம். அது போக இந்த preethi yogam அன்னைக்கு ஒரு ஸ்கூல் அட்மிஷன் பண்றதுன்றது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். அதே மாதிரி யாராவது ஒரு குரு மகான்களை தரிசனம் பண்றீங்க அப்படின்னாலும் இது நல்ல விஷயமாக இருக்கும். அப்ப அன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக முடியும். அதனாலதான் யோகி அவயோகி இதை பார்த்து நம்மளுடைய விஷயங்களை நடத்தும் பொழுது பொதுவாகவே உங்களுக்கு பாத்தீங்கன்னா புதன்கிழமை நல்லது செய்யுங்க, செவ்வாய்க்கிழமை ஒண்ணுமே பண்ணக்கூடாது. உத்தர நட்சத்திரம் வருது, அது புதன்கிழமையா வந்தது அப்படின்னா கூட இவர்கள் அன்னைக்கு ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்க்கு, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம்க்கு அப்ளை பண்ணாங்க அப்படின்னா நிச்சயமாக இவர்களுக்கு அங்க வெற்றி என்பது உறுதியாக இருக்கும். அதனாலதான் இந்த preethi யோகத்தில் பிறந்தவர்களுக்கு புதன்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மற்றும் ராகுகால நேரங்கள் இவர்களுக்கு நன்மைகளை செய்யும். இப்ப இந்த preethi யோகத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில மென்மேலும் சிறப்புகள் சேர்றதுக்கு அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா பெருமாள் வழிபாடு, அதுவும் எந்த பெருமாளை போய் வழிபாடு பண்ணணும் அப்படின்றது பாத்தீங்கன்னா திருநாங்கூரில் இருக்கும் பள்ளி கொண்ட பெருமாளை வழிபாடு பண்றது அப்படின்றது இவர்களுக்கு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இது வருஷத்துக்கு ஒரு முறைன்னு இல்லைங்க, உங்களால முடியிற பொழுதெல்லாம் போகலாம். அது நீங்க பிறந்த preethi yogam அன்னைக்கு போனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட். இதுவே நீங்கள் பிறந்த மாதத்தில் வரக்கூடிய preethi yogam அன்னைக்கு போனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக சந்திப்பீர்கள். அந்த மாற்றம் என்பது ஒரு நல்ல மாற்றமாக இருக்கும். அப்ப இவங்க போகக்கூடாத கோவில் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா குணசீலம் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு இவர்கள் போகவே கூடாது. இந்த கோயிலுக்கு மட்டும் எப்பயுமே போயிடாதீங்க. இது உங்களுக்கு சின்ன சின்ன சலசலப்புகளையும் சண்டை சச்சரவுகளையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும். அதனால இந்த ஸ்தலத்துக்கு போறதை தவிர்க்கிறது நல்லது.